அக்கா ம் வீட்டுக்கு வந்துட்டோம்ல, இனிமேல் உன் புருஷனையும் உக்காளையும் பாரு. ம் என்னமோ மண்டை கொள்ள தாங்கலை, அது கட்டிலையும் அந்த கம்பை பிடிச்சிக்கிட்டு என்னமோ கொஞ்சிக்கிட்டு பேசிக்கிட்டு நிற்கிறாக்கா உன் பொண்ணு உன் புருஷன் கூட. ம் என்னட்டு சொல்கிறதுன்னு தெரியல. உன் புருஷனுக்கு ம் செத்த நேரம் கூட நீங்கள் ரெண்டு பேரும் இல்லைனாக்கா ஒன்றும் பண்ண முடியாது போடுறக்க. ம் ஏக்கா ம் உன் அக்கா காரி இல்லாத நேரத்தில் நீச்சல் குளத்தில் அந்த குட்டி கூட கொள்ள குளிச்சாரு. இப்போ என்னன்னா வீட்டுக்கு வந்த வேகத்துக்கு உன் அக்கா பின்னாடியே சுற்றிட்டு நிற்கிறாரு, நல்லா இருக்கிறாரு. ஏக்கா நீ எல்லாம் என்னதான் ஆன ம் உன்னை பற்றி அவர் யோசிக்கவே மாட்டார் போட்டிருக்கு. நீ இனிமேல் இவருக்காகலாம் நினச்சிக்கிட்டு வருத்தப்பட்டுக்கிட்டு உடம்பை வீணாக்கிக்கிட்டு கிடக்காதக்கா. நல்லா ஆக்க பொறிக்க ம் நல்லா சட்டை திங்கிறதுக்கு பாரு. என்னம்மா இவ ரெண்டு பேரையும் நினச்சிக்கிட்டு வருத்தப்பட்டுக்கிட்டு இதெல்லாம் நான் ஆவாத வேலை. இனிமேலாம் உனக்கு புருஷன்ற பேருக்கு தான் உன் பேர். ம் அனிமேலாம் உன் புருஷன் வந்து அக்காவுக்கு தான் ஃபுல்லாக. ம் என்னமோ என் அவன் வீட்டுக்காரர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறாருன்னு தெரியல. நான் போய் என்னன்னு பார்க்குறோம் சரியா? எதுவும் மனசில் வச்சுக்காத. சாயங்காலம் ஒரு எத்தனை மணி, ஒரு நாலரை நாலு மணிக்கெல்லாம் வாக்கா போவோம். ம் அந்த ஆலமரத்து கட்டையில் தான் அக்கா வந்து உட்கார சொன்னிச்சுல பங்கசம் அக்கா, போவோம். இப்போ போய் சட்டை தூண்டி விட்டு குளிச்சு விட்டு சோட்டை துண்ணு விட்டு வருவோம்க்கா. நீயும் போய் பட்டு எழுந்திரிச்சு வா, கொஞ்சம் ரிலாக்ஸாக உடம்பெல்லாம் வலிக்கிட்டு நான் தூரம் வந்தது. அடி போடி, நீ போ, ஃபஸ்ட்டு உன் வீட்டுக்கு போ, உன் அத்திம்பேரை பாரு. இனிமேல் எந்த கிறுக்கனையும் நான் பார்க்கணும்னு எனக்கு அவசியம் இல்லை பாட்டுக்கா. என் புருஷனாவது ஒன்றாவது, இனிமேல் எங்கே வேணா போகட்டும், என்ன வேணா பண்ணட்டும். இனிமேலாம் நம்ம ஒன்றும் பேசுறதுக்கு இல்லை. எம்மா சாமி, இதெல்லாம் ஒரு ஆளுன்னு இது ஒரு முன்னாடி நான் சுட்டுக்கிட்டு கிடந்ததுக்கு என்னை நானே அடிச்சுக்க முடியும் அம்புஷம். ம் இருக்கட்டும் இருக்கட்டும், இனிமேல் எதை பற்றியும் யோசிக்கிற கிடையாது. நல்லா திங்கிறோமா தூங்குறோமா வேலை செஞ்சோமா ம் எழுந்திரிச்சு வந்து வெளில உட்காந்து கடை பேசினோமா ஊர் ஊராக போய் கடை பேசினோமான்னு இருக்க போகிறோம். இனிமேல் எனக்கு எடுக்கு இந்த கன்றாவி கடைப்பாடலாம். ம் என்னம்மா இன்றைக்கி நான் வயசா இவளுக்கு ப பதினெட்டு, அவளுக்கு அவருக்கு இருபத்தி ரெண்டு மாரி. ம் இதெல்லாம் பார்க்கறதுக்கு சகிக்கிட்ட ம் ஏட்டி சகிக்கிட்டா சொல்லு பார்ப்போம். சரி சரி ஒன்றும் கவலைப்படாத, நான் போகிறேன் வீட்டுக்கு. எங்கள் வீட்டுக்காரர் எட்டி எட்டி பார்த்து நிற்கிறார், நான் வந்துட்டு நான் என்ன சரி நான் போயிட்டு வரேன். என்னதான் மனசுக்குள்ளே ஆயிரத்தெட்டு கவலை இருந்தாலும் இவகிட்ட நம்ம ஓப்பனாக வெடிச்சா சொல்ல முடியும். இருந்தாலும் அவள் புருஷனையும் அவளையும் பார்க்கறதுக்கு எம்ம கண் கொள்ள காட்சியாக இருக்கட்டும். ம் இத்தனை நாள் ஊரில் போய் கடந்துட்டு வராளுன்னு அந்த ஆள் வாசல் நின்றுக்கிட்டு எட்டு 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 எட்டி பார்த்துட்டு இருக்கிறாரு. இந்த மாதிரி புருஷன் நமக்கு கிடைக்கலன்னு நமக்கு வயிற்றெல்லாம் எகிருத்து எகிருத்து போ என்னட்ட பண்ணுறது. பாட்டு இவ்வளோ ஏ பஞ்சவர்ணா என்னட்டி வீட்டுக்கு வந்த உடனே என்னமோ நின்றுக்கிட்டு மூணு பேரும் வேலை நின்றுக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்களா? ஊட்ட ஊட்ட தொரட்டா ஏண்டா சுப்பு பயலா ஊட்ட தொர ஏண்டா கவலைப்பட்டு நிற்கிறா? அவளா இன்னும் ஆறு மாதத்துக்கு வரேன்றா இருக்கிறா. ஆ ஏண்டி என்னடி எடுத்து சொல்லிட்டி உன் புருஷனுக்கு? ம் என்ன மாட்டுக்கட்டு மேலே ரெண்டு பேருக்கிட்டையும் பேசிக்கிட்டு இருக்கிறோம், ரெண்டு பேரும் நின்றுக்கிட்டு வேடிக்கை பார்க்குறாங்களா ஊட்டா? என்ன கவலையோ தெரியலப்போ. ம் அப்படி கவலைப்படுற பயலும் செக்க செரிக்கும் இழுத்துக்கிட்டு வந்துருக்கணும் அந்த குட்டியை. ம் என்ன வேலை செய்யட்டின்னு விட்டுட்டு வந்துவிட்டு கடை வெளிலுக்கிட்டு எல்லாம் ஊருக்காரங்க சிரிக்கிற அளவுக்கு பண்ணுறாங்க பாரு. திரும்ப ஏட்டியா போய் கடவை திரட்டி பஞ்சவரனா.
இங்கே பாருங்க, நானே ஆத்திரத்தில் அழுவையில எரிச்சல்ல இருக்கிறேன். என் மாவளை விட்டுட்டு வந்ததுக்கு. ம் உன் அக்கா தங்கச்சிகளுக்கு அருமை அக்கா தங்கச்சி இருக்கிறாளுங்க சிரிக்கிக. என் மா என் மவளை கெடுக்க வந்து சிரிக்கிக இருக்காளுவ பாரு. ம் ஆளுக்கு முப்பதுக்கு முப்பது பவுன் வாங்கிட்டு போறாள்வல.
என்னத்துக்கு போறாளோ தெரியல போ. எதுவும் பேசுறதுக்கு பேசக்கூடாதுன்னு நான் வயிற்றுச்சல் நின்றுட்டு இருக்கிறேன். உன் பெரிய தகாரி என்னை சூடு ஏற்றி பார்க்கறா பார்த்துக்க. ஒழுங்கா வாயை முடிச்சுட்டு செவனும் நிற்க சொல்லு, இல்லைன்னா நான் இன்னைக்கு பத்திரக்காலேட்ட ஆடு ஆடிவிடுவேன். ம் என்னம்மா பேசுறாங்க உங்க ஆத்தாக்காரி பேச்சு, உங்களுக்கு தான் பேச தெரியும்ட்டு என்ன ஊர் உலகம் சிரிக்குது. அவங்க அவங்க ஊருக்கு போயிட்டு வந்து வாசல்ல நிற்க மாட்டாங்களே. ம் என்ன கதை பேசிக்கிட்டு இருக்குது பாரு உன் பெரியாத்தா. உங்க அம்மாவே திருந்திருச்சு. இனிமேல் உன் பெரியாத்தா கிட்ட மார்கலாம் எனக்கு. ம் மாற்றி மாற்றி வருஷத்துக்கு ஆறு மாதம் இதுவும் ஆறு மாதம் அதுவும் கொடுமைப்படுத்துறதுக்குன்னு வந்து கோபப்படுறக்கு. ம் என்ன அந்த சாவி தான் கிடக்க போய் தொலைச்ச திறந்து தொலைச்சிட வேண்டித்தானே. ம் ஏங்கிட்ட ஏறுது உங்க ஆத்தாக்காரி. சும்மா நானே அம்மாவளை விட்டுக்கிட்டு வந்துட்டேன்னு ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறேன். அதை விட கஷ்டத்துல உன் அக்கா தங்கச்சிகளுக்கு நகை வாங்கி கொடுத்தாலே இந்த பாவி. ம் இவ என்ன, நான் அவளை பத்தனா அவ என்ன பத்தாலான்னு எனக்கு தெரியல. ம் வாங்கி தரமா வாங்கி தரமா வாங்கி தரமான்னு கடைசி கட்டத்துல காதுல பூவை சொருவிட்டா பாரு. நான் பெத்தவளாச்சே என்ன செய்யறது. கதவை போய் திரையா திற.
அக்கா இன்னும் அவசரப்பட்டு பேசாதக்கா. உனக்கு இருக்கிற வேதனை ஆதங்கத்தெல்லாம் நீ கொட்டுருந்தா எனக்கு தெரியுது. ஏற்கனவே உங்க வீட்டுக்காரரும் ஆதங்கத்தில் இருக்கிறாரு. நீ என்னத்துக்கு இப்போ வெள்ளத்தி இது பண்ணிட்டு கிடக்கிற? அவரும் கஷ்டத்துல தானே இருக்கிறாரு. கொஞ்சம் பொறுத்து போக்கா. இப்படி என்னமோ எடுத்தோம் கவுத்தோம்னு ஒரே வழியா கேள்வி கேட்கறிய. அந்த மனுஷனும் தாங்கணும்ல பாவம். அவர் அப்பா அம்மாவுக்கு பதில் சொல்லுவாரா இல்லை உனக்கு பதில் சொல்லுவாரா? ம் இல்லை பெத்த புள்ளுகளுக்கு பதில் சொல்லுவாரா? யாருக்கு சொல்லுவார்? பத்தாயிரத்துக்கு இந்த அக்கா தங்கச்சி வர மாட்டிக்கிட்டாலோ இடையில பூந்துக்கிட்டு என்னத்தை சொல்றது இருந்தா எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. நீ எதுவும் பேசிக்கிட்டு சண்டை வாங்கிட்டு கிடக்காத. ம் கவலைப்படாத. கொஞ்ச நேரம் உள்ளே போய் என்ன ஏது எப்படி கிடக்கு ஊடுன்னு ஊட்டெல்லாம் எடுத்து வச்சு கூட்டி விட்டு சமைச்சு சாப்பிட்டு படுத்து தூங்கு. நம்ம வந்து மரத்துக்கடியில் மீட் பண்ணுவோம் சாயங்காலம் அஞ்சு மணிக்கு. ஞாபகத்தை வச்சுக்க மனசுக்குள்ள. நம்ம சாயங்காலம் பார்த்துக்குவோம். இப்போதைக்கு நீ கிளம்பு, கவலைப்படாத. யாருக்கிட்டையும் தேவையில்லாத வாய் தொந்தரவு கொடுக்காத. இது வரைக்கும் உன் பெரிய மாமியார் உனக்கு சப்போர்ட்டாக இருந்துகிட்டு இருந்தாங்க பார்த்துக்க. இப்போ உன் சின்ன மாமியார் எப்பவுமே சண்டை வாங்கிட்டு கிடக்கிற ஆளு. அதனால உன் மா பெரிய மாமியாரை பகச்சிக்காத. கோபத்தில் நான் சொல்றத கேளு, எல்லாம் உன் நல்லதுக்கு தான் சொல்லுவேன். ம் என்ன கம்முன்னு போய் வீட்டுக்குள்ளே போய் கம்முன்னு குடும்பம் நடத்துகிற வேலையை பாரு. சாயங்காலம் அஞ்சு மணிக்கு மரத்தடி ஞாபகம் இருக்கட்டும். நான் போயிட்டு வரேன். என் வீட்டில் என்ன வேலை கிடக்கோ தெரியல. அந்த பயலோ என்ன பண்ணி வச்சாலும் தெரியல. என் மாமனை கூட ஒரு பங்கு எடுத்துக்கலாம். என் புருஷங்காரன் எந்த மரத்தடியில் குடிச்சு விட்டு கிடக்கிறானோ தெரியல. அவனை போய் தேடி இழுத்துட்டு போய் அவனை தெளிய வச்சு என்னடா நடந்தது ஏது நடந்ததுன்னு கேட்கணும். ம் நீ எதுவும் வருத்தப்பட்டு இருக்காத. நானும் கிளம்புறேன், எனக்கு நேரம் ஆகுது. என்ன எப்படி விட்டுட்டு போறேன்னு நினச்சிக்காதக்கா. எதுவும் மனசுல வச்சுக்காத. சொல்றத கேளு.
சரி சரி போடி, என்ன பண்றது? அவ அவளுக்கும் வீட்டுல வேலை இருக்கும். என்னத்த சொல்றது நான்? என்ன கதையா இருந்தாலும் சாயங்காலம் அந்த கிறுக்கச்சி போனை போடட்டும். அவளை கிழி கிழின்னு கிழிச்சு போட்டான் அந்த போனையே. ம் சரி நீ கிளம்பு, சாயங்காலம் அஞ்சு மணிக்கு மரத்தடியில பார்ப்போம். என்னத்த சொல்றது, போயிட்டு வாடி.
சரி சரி சூதானமாக பேசு சொல்லிவிட்டேன். போயிட்டு வரேன். ஏயா இவ்வளோ நேரம் பேசிக்கிட்டு இருக்கனே, கொஞ்சமாவது உனக்கு எதுவும் இருக்குதா மண்டையில்? ம் நான் எம்ம தான் டென்ஷனை வச்சுக்கிட்டு தொல்லை எடுக்கிறதோ தெரியல உனக்கிட்ட. இவ வர இவ்வளோ அடிச்சு விட்டாலும் அடிச்சு விட்டா தெருவில் நின்றுட்டு ஒப்பாரி வைக்கிறா ஒப்பாரி. இப்போ யார் உன் பெரிய அத்தா செத்தாளா இல்லை உன் சின்ன அத்தா செத்தாளா? ம் எப்படி ஒ ஒப்பாரி வச்சுக்கிட்டு நிற்கிறா பாரு செவ்வாய்க்கிழமை அதுவுமா எரிச்சலை கிளப்பிக்கிட்டு. போய் கதவை திற முதல்ல, உள்ளே போய் உனக்கு வச்சுக்கிறேன் கச்சேரி போ.
ஏட்டி பஞ்சவர்ணம், நான் இருக்கிற கவலையில் நீ என்னட்டி என்ன தேவையில்லாம சீண்டி பார்க்குற டீ. இன்னைக்கு உன் கை காலெல்லாம் உடச்சி அடுப்புல வச்சு விடுவோம் பார்த்துக்க. செவுனோன்னு இல்லாமல் பாரு இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு இந்த வீட்டில். நான் வந்த கொள்ளை என்ன, இவ என்ன பண்ணி இழுத்துக்கிட்டு வரா பாரு. என்னைய என்னைய அலங்கோலப்படுத்தி சிரிப்பா சிரிக்க வைக்க தாண்டி நீங்களாம் வந்துக்கிறீங்க. ஒழுங்கா வந்து தொலை.
ம் இப்போ என்ன பேசிக்கிட்டாங்கன்னா இப்படி பேசிட்டு போறாரு? கை காலெல்லாம் உடச்சி வெந்நீர் வச்சிட்டு வராமே. ஆஹா, வைக்க வைக்குவார். நல்ல அக்கா தங்கச்சி கை காலை உடச்சி வைக்கட்டும் வெந்நீர். ம் அவ்வளோ தானே முப்பது பவுன் முப்பது பவுன் வாங்கியிருக்கிறாளுவோ. நானா வாங்கினேன்? என்னமோ பேசுறாரு பேச்சு. ம் என்னமோ ஒரு வார்த்தை வசதி பேசக்கூடாதுன்றானுமோ இந்த ஆம்பளை எல்லாம். ம் வீட்டில் ஆம்பளை மட்டும் தான் பேசணும், நாமெல்லாம் வாயை முடிக்கிட்டு கம்முன்னு கிடக்கணும். உங்களுக்கு அடிமையா இருக்கட்டும் இருக்கட்டும். இந்த வீட்டை விட்டு நான் எங்கேயாவது போறேன். என் மேல யாருக்கும் பாசம் இல்லை. என்னை எல்லாரும் திட்டுறாங்க, அடிக்கிறாங்க. நான் எதுக்கு தான் இங்க இருக்கிறேன்னு தெரியல. பார்ட்டி, எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு என்ன பண்ணுவோன்னு தெரியாது. இந்த சிண்டை பிடிச்சி ரெண்டு மஞ்சி பிச்சு கடாச்சி விடுவோம் பிச்சு. ம் எட்ட போய் அழுவு, எங்கேயாவது போய் உட்காந்துக்கிட்டு என்னை வெறிய கலப்பாத. வீட்டுக்குள்ள வந்து சேரு. தெருவில் போகிற வரவளோ காத்து துப்புறாலும் ஆயா காரி எனக்கு கேட்கறான். நீ எல்லாம் ஒரு ஆளு. ம் உனக்கு சப்போர்ட் பண்றேனே எல்லா நேரத்துக்கும். எங்க என்ன பேசுறாங்கன்னு எல்லாத்தையும் சொல்றேனல்ல உனக்கு. எங்க அம்மா என்ன அடிக்கும்போது உன் கையை என்ன பூ பறிச்சுக்கிட்டா இருந்துச்சு. ம் வந்து தடுக்கிறதில்ல. நீ எல்லாம் ஒரு ஆள் பார்த்துக்க. மொட்டைச்சின்னா மொட்டைச்சி, நீ சொட்டச்சி. நான் போறேன் பார்த்துக்க. தேவையில்லாம இனிமே என்கிட்ட பேசவே பேசாத நீனு. எங்க அப்பா அம்மா அப்படி ஒரு ஓரமாக உட்காந்து அழுன்றாங்க. அந்த அளவுக்கு நான் சீப்பா போயிட்டேன்னா உங்க எல்லாருக்கும் அந்த கீதா தான் பெரிய இவ்வளோ ஆயிட்டால. இருக்கட்டும் இருக்கட்டும், நானும் பெருசாகி படிப்பேன். பாரின்னு போவோம். அப்ப இருக்கு உங்களுக்கு எல்லாருக்கும். அப்ப அத்தியோளுக்கு எல்லாத்துக்கும் இவன் முப்பது பொண்ணு வாங்கி கொடுத்தா நான் ஐநூறு பவுன் ஐநூறு பவுன் வாங்கி கொடுக்குறேன் இருங்க. அப்ப நீங்க எல்லாம் தூக்கு மாட்டி சாவுங்க.
லட்டு, ஐயோ என்னடா வேணாலும் சொல்லிட்டி உன் ஆட்டோக்காரிக்கிட்ட முன்னாடி போயிட்டு இந்த மவளுக்கு ஐநூறு பவுன் ஐநூறு பவுன் நீ அந்த கதையை சொல்லிவிடாத. உன் ஆட்டோ ஒன்று அடிச்சு தொங்க விட்டுருவா தலைக்கீழா. ஐயோ ஐயோ அதை பற்றி சொல்லாதாட்டி. ஏற்கனவே முப்பது பவுன் வாங்கிட்டு போட்டாள் அவளான்னு ஒரே ஆட்டத்தில் இருக்கிற உன் ஆட்டோக்காரி. நீ வர யாரும் தேவையில்லாத அவளை வெறிய வச்சு பார்க்காத. அவள் சீரியஸ்ன்னு நினைக்க மாட்டா, விளையாட்டுன்னு நினைக்க மாட்டா. பார்த்துக்க, போட்டு பொழந்து கட்டிவிடுவா உன்னைய. ஒழுங்கா போய்விடு. அவள்கிட்ட நான் சொல்லுவேன் மாட்டுக்கோ. ம் கட்டி உன்னை அடிக்கும்போது நான் பார்த்துக்கிட்டு இருந்தோம், இந்த பக்கம் பேசிக்கிட்டு இருந்தேன்டி. ஆனால் எனக்கு தெரியலை. அதுக்காக நீ எனக்கு எல்லா கதையும் சொல்லாமல் இருக்கியாட்டி? உனக்கு எத்தனை வாட்டி காசு கொடுக்குறோம், திங்கட்டு வாங்கி கொடுக்குறோம், எல்லாம் வாங்கி தரோம். ம் ஏட்டி என்னடி இப்படி இருக்கிற நண்டி கட்டி போய்? ம் உனக்கு தான் சின்ன பிள்ளைய கூட சேர்ந்து கூட்டணியில் வைக்கக்கூடாதுன்றாளுவோ. அது கரெக்டாக வேண்டி இருக்குது உன் கடையில். நான் போகிறேன் போ. மச்சான் காலெல்லாம் வலிக்கும் மச்சான், பொறுமையாக நடந்து வாங்க. ம் என்னமோ பன்னெண்டு மணி நேரமாக சென்னையிலேருந்து இங்கே வரட்டுக்கு ஆகி போச்சு. ம் என்னட்ட சொல்கிறதுன்னு தெரியல, உடம்பெல்லாம் வலிக்கும். நான் என்ன பண்ணுறது? உங்களுக்கு வலிக்கிறதே எனக்கு பெரிய கஷ்டமாக இருக்குது. ம் வாங்க போய் வெந்நீரை வச்சு உங்களுக்கு கொடுக்குறேன், குளிங்க நல்லா, அப்புறம் சரியாகும் பட்டுக்குங்க. ம் என்னட்ட பண்ணுறது? வயசான காலத்தில் புருஷன் முண்டாட்டி ஒட்டாசிக்கு ஒட்டாசி, ம் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒட்டாசி பண்ணிக்கிட்டுனா நல்ல இந்த காலகட்டத்தில் யார் பாப்பா நமக்கு? இந்த நிற்காள் அழுட்டுக்கிட்டு இந்த சுள்ளி சூழி மாடு. ம் ம் ஏதோ ஒன்று சொல்கிறாளா? ம் ஒரு உதவி செய்கிறாளா? இந்த சொம்பை எடுத்து கொண்டு போய் அங்கே ஈட்டினா வைக்க மாட்டேங்கிறா. ம் அந்த வட்டலை பக்கம் எடுத்துக்கிட்டு வாடினா வர மாட்டேங்கிறா. என்னட்ட பண்ணுறது? புள்ளி வேலை அந்த காட்டில் இந்த மாதிரி நிலமையில நிற்கிது. ஒன்றும் சொல்கிறதுக்குள்ள வாங்க மச்சான், நம்ம போவோம், நம்ம வேலையை பார்ப்போம்.
இங்க என்ன எங்க அம்மா அடிச்சு எம்மா தார தார தண்ணி ஓடி கிடக்குது, கண்ணை வீங்கி போய் கிடக்குது. இம்ம நேரம் உட்காந்துட்டு வந்தவருக்கு வலிக்குதான் வெந்நீர் வச்சு ஊத்த போகுது இந்த அம்மா. ம் மூஞ்ச பாரு மூஞ்ச, இதெல்லாம் ஒரு குடும்பம்.
ஏக்கா இந்த கதையை கேட்டியா என்ன? ம் இந்த நாகமாக இருக்கிறாள அவன் அவளும் அவனும் என்னமோ வெளிநாட்டுக்கு போனாங்களாக்கா. வெளிநாட்டுக்கு போன இடத்துல என்னமோ ஒரு சீட்டு விளையாடுறானாம். சீட்டு விளையாடினதுக்கு ஆயிரம் கோடி பரிசு ஒன்று இருக்காங்க்கா அவனுக்கு. என்னட்ட சொல்லிட்டு இங்கேருந்து ஓடி போய் பொழைக்க போனவனுக்கு ஆயிரம் கோடி பணம் கிடச்சிருக்குது. அதை மூட்டை கட்டி தூக்கிக்கிட்டு வந்துருக்குற வந்துக்கிட்டு இருக்கிறானாமா. பொண்டாட்டி அவனும் சேர்ந்துக்கிட்டு இதே ஊரில் பெரிய கோடீஸ்வரனா பெரிய வீடு கட்டி நல்லா வாழணும்னு சிந்தனை பண்ணி முடிவு பண்ணிக்கிட்டு வராங்களாம் புருஷன் பொண்டாட்டின்னு. ஊர் உலகமே பேசிக்கிட்டு உனக்கு தெரியுமா தெரியலையா? ஏக்கா ஏக்கா எப்படி இருக்கிறீங்க? ம் பாட்டு பத்து நாள் ஆகுது, என்ன ஒரு வார்த்தை கேட்க மாட்டேன்ட்டீங்க. எப்படி இருக்கிறீங்க, ஏடா இருக்கிறீங்கன்னு? ஏக்கா பார்த்துட்டு பார்க்காத மாதிரி உக்காந்துருக்கிறீங்களா, என்ன கடை? ஏக்கா ஒன்று தான் பேசிக்கிட்டு இருக்கிறோம். ஆறா ஏக்கா முனியம்மாக்கா என்னக்கா ஒன்றுமே பேச மாட்டேங்கிறீங்களோ? ம் என்ன ஆச்சு உங்களுக்கு? ஒன்றும் பேச மாட்டேங்கிறீங்க, காதில் கூட விடுவிலையா என்ன? அது ஒன்றும் இல்லட்டி, முனியம்மா ஊர் கடை ஒன்று சொல்லிக்கிட்டு இருக்கிறா, முக்கியமான கடை கேட்டுக்கிட்டு நீ பேசிட்டு காலை உள்ளட்டி என்னமோ எங்கே வெளிநாட்டுக்கு போயிருக்கீங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டோம். ஏட்டி ம் எப்போ அவங்க வந்துட்டு போனா டி ஏட்டி ம் உன் மருமகளும் நீனும் ராசி ஆயிட்டீங்களா? ஏட்டி நல்லா இருக்குட்டி, அதாண்டி முக்கியம் சொல்லு பார்ப்போம். ஏட்டி முனியம்மா ம் ஒரு மாமியா தனியாக கிடக்குறாளான்னு மனசு கேட்காத மருமக வந்து டிக்கெட்டை போட்டு கூட்டுக்கிட்டு போயிருக்கிறா பாரு. ம் இந்த மாதிரி மருமக நமக்கு கிடைக்க மாட்டி. ம் அந்த மாதிரி நல்ல லட்சணத்தில் இருக்கிறா பாரு. ஏட்டி ம் இனிமேல் எல்லாரும் ஒழுங்காக இருட்டி. ம் உன் மருமகளை நல்லா அனுசரித்து போட்டி. ம் எட்டி வயசான காலத்தில் எதுக்கிட்டி நமக்கு முறுக்கல் குறுக்கல்லாம்? அட போக்கா நீ ஒரு ஆளு நீனு. ம் நல்ல வாயை கலப்புற போறியா மருமகளை இழுத்து அவள் போறா நாடு மாதிரி. ம் அவள் என்ன மாதிரி வந்து வாழ்க்கையை கெடுத்து என் மகன் வாழ்க்கையை பரு ப ப பச்சை பாவம் பண்ணி ம் எப்படி அவனை இட்டுக்கிட்டு என் பேரனை இட்டுக்கிட்டு போய் கிடக்குறா வெளிநாட்டில். ம் இப்போ கூட வெளிநாட்டுக்கு போய் அந்த நாட்டிலலாம் இருந்த மாட்டுக்க. அந்த நாட்டில் இருந்தும் என் மகன்காரன் என்னைய பார்க்க வரல, இங்கே தான் இருக்கிறேன்னு அவனுக்கு தெரியும் தெரியுமா? ம் வந்து வார்த்தா வந்துக்கிறாள. ம் இனம் புரியாத நாடாச்ச, மொழி புரியாத நாடாச்ச, எப்படி வந்தா ஏழை வந்தா வந்து போய் பார்ப்போம். ம் ஒரு பத்தாயிரம் அஞ்சாயிரம் ம் கையில் கொடுத்து பார்த்து போமா, நல்லா இருமா ஒழுங்கா இருமா, சண்டை வாங்காத கொள்ளாதன்னு ஒரு புத்தி மொழி சொன்னானா இல்லை ஒரு கையில் காசு தண்ணி கொடுத்தானா சொல்லு பார்ப்போம். அவனை பற்றி எதுக்கு பேசுகிற? எனக்கே ஆத்திரமாக இருக்கு. அவனை பற்றிலாம் பேசாதக்கா, என்னை பற்றி மட்டும் பேசு. ம் என்ன பண்ணுறது, எல்லாம் என் தலையெழுத்து, எல்லாம் என் தலையெழுத்து. இது அப்போ யார் கூட தான் போன நீ வெளிநாட்டுக்கு? என்னமோ வெளிநாட்டுக்கு போனாங்கன்னு சொல்கிற, நீயும் போனன்ற. அப்போ உன் மாமன் விட்டுட்டு போவாள், யார் கூட போயிட்டு வந்தா? ம் யாட்டி ம் என்னமோ வீடு புது கடையாக இருக்குது. ம் ஏக்கா என்னக்கா இவன் வீடு கடை போட்டுக்கிட்டு நிற்கிறாள நம்மக்கிட்ட? ம் சொல்லிட்டி ஃபஸ்ட்டு மண்டையை வெடிச்சிட்டு போல் கணக்கு. ஆட கடவுளை, ஊர் உலகமே தெரிஞ்சிருக்குன்னு பார்த்தா யாருக்குமே தெரியலையா? ம் ஏக்கா என்னக்கா இப்படி சொல்கிறீங்களா? ம் சத்தியமாக தெரியாது உங்களுக்கு? ம் ஊர் உலகமே பேசிட்டுன்னு சொல்லிக்கிட்டாளுவ, நீ என்னமோ எனக்கு தெரியாது எங்கள் அப்பா ஊருக்குள்ள இல்லைன்றியா? ஆ ஏக்கா இது என்னக்கா மறைக்கக்கூடிய விஷயமா சொல்லு பார்ப்போம். ஏட்டி எங்களுக்குலாம் தெரியலன்னு சொல்கிற மாட்டியா? ம் பக்கு பக்குன்னு சொல்லிட்டி எங்களுக்கு மண்டையை வெடிச்சிடும் போடுறக்கு நீ போடுற விடுகடையில்.
தானே எடுத்துக்கிறோம் கொண்டிருக்கிறோம். ம் இவ்வளோ கிட்ட சொன்னாதான் மொட்டைக்கு வீட்டில் கட்டுற அத்தனையும் ம் ஒரு உள்ள சிரிப்பாக சிரிக்க பாட்டுக்க. ம் என்னை வச்சு என்னென்ன கொடுமை பண்ணாலும் வாங்க. ம் அட கடவுளை, அதை மட்டும் சொல்லக்கூடாது. இந்த பன்னி கொழுப்பை தின்னு கதையெல்லாம் சொல்லவே கூடாது. தெரியாமல் தின்னுபிட்டு அதோட என் வீட்டுக்காரனுக்கே தெரியாட்டானே இருக்குது. ம் அங்கே நடந்த மற்ற கதையாக மட்டும் சொல்லுவான். என்னத்தை சொல்கிறாள்வோன்னு பார்ப்போம். எக்கா அது என்ன தெரியுமா எக்கா, ஆனால் ஒரு விஷயம் பார்த்துக்க, சும்மா இந்த கதையை உங்ககிட்டலாம் சொன்னால் இந்த ஊர் உலகத்துக்கு போவாதுன்னு சொல்லி நம்பிக்கையில் தான் சொல்லியிருக்கேன் தெரியுமா. இத்தனை நாளும் நீங்களாம் யாரும் எந்த கடையும் வெளியில் சொல்லாதால் தான் உங்ககிட்ட சும்மா தூரம் வந்து சொல்லிட்டு போகிறோம். ம் என்னமோ இதை போய் யாருக்கிட்ட சொல்லி வச்சுவிடாதீங்க. என்ன அதோட என் கழுத்து சங்கு அருந்து உருளு மாட்டுக்க.
அக்கா இவ என்னக்கா இப்படி பேசுகிறா? நம்ம வெளில சொல்லுவோம்னு இவளுக்கு தெரிஞ்ச நக்கல் பண்ணுறாள் அக்கா நம்மள. நீ ஒரு ஆளுட்டி. ம் அவளுக்கு தெரியும், ஆனாலும் நம்ம சொல்ல மாட்டோம்னு அவள் நம்பிக்கிறா. நம்ம நம்பின மாரி வாங்கிக்கிட்டு ஊர் ஃபுல்லாக சொல்லி விட்றோம் டி. கம்முனு குரு. நீ சொல்கிறதும் கரெக்டு தாண்டி அம்புசம். ம் சொல்லுடி, என்னடி நடந்தது? அது வந்து ம் இந்த மொட்டச்சி அக்கா இருக்குல்ல, மொட்டச்சி அக்கா, அந்த அக்கா நானும் பங்கசம் அக்கா.
சொல்லுட்டி ஏன்ட்டு இழுக்கிறா? சொல்லுட்டி நேரத்தை வளர்த்தார. இவகிட்ட பாருமா பெரிய இமிச்சையாக இருக்குது, நமக்கு மண்டலாம் வெடிச்சிரும் வழக்கட்டி நாகம்மா. இவ நட்டு இழுத்து இழுத்து பேசிக்கிட்டு ரொம்ப தலைவலி எடுக்கிறாள. சீக்கிரமாக சொன்னானா பட்டு பட்டுன்னு எங்கேயாவது போய் சொல்லி விட்டுட்டு வந்துடலாமே.